வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு சூப்பரான தக்காளி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்பயும் போல் இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும், நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக 2 தக்காளி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 5-6 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு 3 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். இது நீங்கள் டைரெக்டாக கடாயிலையும் நீங்கள் வேக விடலாம். நான் வந்து குக்கரில் வைக்கிறேன். 2 விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ 2 விசில் விட்டு ஸ்டீம் இறங்கிருச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டுக்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனீஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியுது. மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிட்டு இருக்கு. ஒரு கை அளவுக்கு புதினா கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ புதினா கொத்தமல்லி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதே மாதிரி 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துக்கலாம். கறி மசாலா இல்லை கரம் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே சின்னதாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாமே எண்ணெய் பிரிய வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிய வதக்கணும் மீடியமான ஃப்ளேமில். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா எண்ணெய் பிரிய வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். நான் பிரியாணி அரிசி தான் எடுத்திருக்கேன், பாசுமதி அரிசி. நீங்கள் ஜீரக சம்பா அரிசி கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கவும் அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா, அதாவது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ கீழேருந்து மேலே வரைக்கும் பரட்டி விட்டுக்கலாம். ஆறுச்சுன்னா நல்லா உதிரியாக வந்துடும். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மசாலாலாம் மேலே அப்படியே நிற்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தயிர் பச்சடி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.